வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சரஸ்வதி நமசுப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பௌத்துவே சதா. இன்று நாள் ஞாயிற்றுக்கிழமை, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 1வது நாள். இன்று ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும்பொழுது டிசம்பர் மாதம் 17வது நாள் 2023. இன்று காலை 7:45 முதல் 8:45 வரை நல்ல நேரம். பின்பு மாலை 3:15 முதல் 4:15 வரை நல்ல நேரம். இன்று அதாவது மாலை 4:30 முதல் 6 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா ராகு காலம். இன்று மதியம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை யமகண்டம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்று அதாவது மேஷ ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் கேதுவும், மீனத்தில் ராகுவும், துலாமில் சுக்கிரனும், விருச்சிகத்தில் செவ்வாய் மற்றும் புதன் பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். இன்று சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் பயணிக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய். பொதுவாகவே நீங்கள் ஒரு பார்க்கும்போதே ஒரு ஈர்ப்பு என்று சொல்லுவாங்கள்ல, உங்களோட பாடி ஸ்ட்ரக்சர், அந்த ஒரு பராக்கிரம ஒரு உடம்பு அப்படின்ற அளவிற்கு இருப்பீங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் அந்த உடல் வசியம் என்று சொல்வாங்கள்ல, அது உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. சரிங்க, இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு செவ்வாய் ரொம்ப அருமையாக வீற்றிக் கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து இன்று சூரியன் வர மாறியிருக்காரு. எங்கேருந்து போயிருக்காருன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு பிரவேசிக்கின்றார். ஸோ இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கறச்ச முக்கியமான ஒரு விஷயங்க, பாக்கியஸ்தானத்தில் அதாவது சூரிய பகவான் இருக்கிறனால நிச்சயமாக மேஷராசி அன்பர்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள் அது மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைதுங்க. அதுவும் இன்று குறிப்பாக உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் மற்றும் தந்தையுடைய சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ ஏதாவது பஞ்சாயத்து பண்ணால் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக தாங்க முடியும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் 6வது இடத்துல வீற்றிருக்கிறாருங்க. இன்று சந்திரனுடைய நிலையும் ரொம்ப அருமையாகவே இருக்கின்றார். அதாவது பார்த்தீங்கன்னா மகரத்தில் இருக்காருங்க. பலவித நன்மைகளை நிச்சயமாக அவர் தருவாருங்க. பொதுவாகவே இன்று செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் தங்களுக்கு சாதகமாக தாங்க அமையப்போகுது.
அதாவது காலைல எழுந்த உடனேருந்து படுக்கிற வரைக்குமே நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையே இருந்தாலுமே அது பற்றின இது கவலைப்படாதீங்க, எல்லாமே சார்ட் அவுட் ஆகிடும். இன்றைக்கி ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம். அது பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கும் பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் வரலையேன்னு ஏங்கிட்டு இருக்காதீங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், பிள்ளைகளால் மகிழ்ச்சி, இது மாதிரி பல்வேறு விஷயத்துலையும் உங்கள் நன்மைகள் நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது புதன் பகவான் ரொம்ப அருமையாகவே இருக்கின்றார். இதன் காரணமாக பலவித நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு நிகழும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் அருமையாகவே இருக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்களாகனா லாபஸ்தானத்திலே குரு இருக்கிறதுனால நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும்னு சொல்லலாம். அப்புறம் இந்த மாதிரி பல விஷயத்தில் உங்களுக்கு ஏற்றமான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னா சந்திரன் மிக அருமையாகவே இருக்காருங்க. அதனால் என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு எதிர்பாராத ஒரு தொகை வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இது வரைக்கும் பணமே வரல, அவங்ககிட்ட இருந்து வாங்கவே முடியலன்ற பணம் வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சம்மந்தப்பட்ட ஒரு பஞ்சாயத்து ஏதாவது இருக்கிறதுனாலும் அதுவும் உங்களுக்கு சுமூகமாக அமையக்கூடிய ஒரு சூழலும் இன்றைக்கி இருக்குங்க. அது மாதிரி பிள்ளைகளால் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் எப்படின்னா, பிள்ளைகளை பற்றின கொஞ்சம் கவலைகள் வந்து போகும். அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றி கொஞ்சம் யோசிப்பீங்க. அதுவும் நீங்கள் ஒரு நல்ல ஒரு திட்டத்தை இன்று தீட்டக்கூடிய ஒரு தினமாகவும் இருக்குங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சந்திரன் அவர் ரொம்ப விசேஷமாக உட்காந்துருக்காரு. என்ன மாதிரி இருக்கார், எப்படி இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது அது இந்த பொதுவாகவே சந்திரனோட நிலை உங்களுக்கு தெரியும், நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி. ஆனால் இன்னைக்கு வந்து சந்திரன் அஷ்டமத்தில் உட்காந்துருக்காரு, அதான் ஒரு பிரச்சனை. அது குறிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து வெளியில் போய் வெளில போகிறது, பயணங்கள் மேற்கொள்வது, இது மாதிரி விஷயத்த கொஞ்சம் தள்ளி போடுவது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப தூர தேச பயணங்கள் மேற்கொள்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. தேவையற்ற பயணங்கள், அந்த பயணங்களால் உங்களுக்கு லாபங்களே ஏற்படாது. அதே முக்கியமான ஒருத்தரை நான் சந்திக்கணும் அப்படின்றா கூட இது எல்லாத்தையும் இன்றைக்கி தவிர்த்துடுங்க. உங்களுடைய விஷயங்கள் சொல்லுவாங்கள்ல, நீங்கள் நினச்ச சில காரியங்கள் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு என்னென்ன பண்ணணுன்ற விஷயம்லாம் பாருங்கள். கண்டிப்பாக அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். ஆனால் இந்த பயணங்கள் மேற்கொள்வது கணவன் மனைவி கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகும். அதனால் பொறுமையாக இருங்க. எதுவாக இருந்தாலும் ஃபோன்லேயே பேசி முடிக்கிற மாதிரி பார்த்துங்க. இன்றைக்கி கடவுளை மட்டும் தியானிங்க, நல்லதே நடக்கும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் யாருன்னா சூரிய பகவான். அவர் வந்து இப்போ பஞ்சமஸ்தானத்தில் போயிருக்காருங்க. ஸோ சிம்மராசிக்கு ஒரு இன்னும் சூப்பர். ஏற்கனவே ஒரு படி நல்லா இருந்தீங்கனாலும் இன்னும் அதிகமாக நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. உங்களுடைய அதாவது சூரியன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து குரு வீட்டில் இருக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். ஒரு ராஜா மாதிரி இருப்பீங்க. இது வரைக்கும் உங்களை மதிக்காதவங்க கூட இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பொதுவாக நல்லாயிருக்கும்னு சொல்லலாம். அதுவும் இன்றைக்கி குறிப்பிட்ட தினத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கைகூடி வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான காலகட்டம். அழகாக பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ராசிநாதன் அப்படின்ற ஒரு சூரிய பகவானும் சரி, அந்த நான்கு குடையவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் செவ்வாய் பகவான். அவர் ஆட்சியுடன் இருக்கிறதுனால வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட காரியங்களை இன்றைக்கி மேற்கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக நல்ல விஷயமாக அமையும். அது குறிப்பாக ஒருத்தங்க இடம் வாங்கணும், அல்லது வீடு மாற்றணும், அல்லது வீடு போய் பார்த்து வரலாம், அதே மாதிரி வண்டி வாங்கலாம், புது வண்டி வாங்கலாம், அல்லது பழைய வண்டி கூட வாங்கலாம். அது மாதிரி எந்த ஒரு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் இன்றைக்கி ஏற்ற நாளாக இருக்குது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கே தெரியும், அதாவது புதன் பகவான். பொதுவாகவே அவரோட நிலை எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்குறச்ச உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் இருக்காருங்க. இதன் காரணமாக சகோதர சகோதரி வழிகளில் பிரிவுகள் இருந்தாலோ அதெல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அவங்க உங்களுக்கு ரொம்ப ஒத்தாசையாக அவங்களுடைய ஃபீல்டில் ஈவன் உங்களுடைய தொழிலில் கூட வந்து இருந்து உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்காங்க. அதே மாதிரி நான்கு கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவரும் வந்து அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருந்து உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் ப்ளஸ் சுக்கிர பகவான் ஆட்சியுடன் இருப்பதனாலையும் உங்களுக்கு பண வரவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிச்சயமாக எந்த ஒரு குறைவும் இருக்காதுங்க. இன்றைய தினத்தில் பெண்களால் உங்களுக்கு ஆதாயம் நிச்சயமாக அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரண சேர்க்கைகள்லாம் உங்களுக்கு அருமையாகவே அமையப்போதுங்க. வாழ்த்துக்கள்ங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க. அது அப்பா வந்தாலும் சரி, அம்மா வந்தாலும் சரி, ஈவன் கூட பிறந்தவங்க அவங்க ரொம்ப க்ளோஸானவங்கன்னா இந்த இவங்க பாகுபாடு இன்றி பழகக்கூடிய ஒரு நபர் என்றால் அது உங்களுக்கு தான் பொருந்தும். அதுவும் இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கச்ச சந்திரனுடைய நிலை ரொம்ப அருமையாகவே இருக்குது. இந்த கோச்சாரத்தில் இந்த மாதம் எல்லாமே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சியாகவே இருக்காருங்க. பொதுவாகவே நம்ம நல்லா இருந்தால் தானே எல்லா விஷயமும் நடக்க முடியும் இல்லையா? ஸோ எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஒரு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியமும் ஆற்றலும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவானும் பராக்கிரமசாலி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் தனஸ்தானத்திலேயே அதாவது ஆட்சியோட இருக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். இதன் காரணமாக என்ன விஷயம்னா உங்களுடைய ஒவ்வொரு சொல்லுக்கேற்ற மாதிரி செயலும் செயலுக்கேற்ற மாதிரி சொல்லும்னு கரெக்டாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குங்க. யாருக்காவது நீங்கள் வாக்குறுதிகள் கொடுத்தீங்கனாலும் நிச்சயமாக அது வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு உண்டாகுதுங்க. அழகாக பயன்படுத்திக்கிங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச, பொதுவாகவே வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி இருக்கும் நீங்கள் பேசுகிறது. ஆனால் நீங்கள் காரண காரியத்தோடு தான் பேசுவீங்க, அது மற்றவங்களுக்கு புரியாது. நீங்கள் பேசுகிற விதம் தான் கொஞ்சம் ஹார்டாக தெரியும். ஆனால் நீங்கள் உங்கள்கிட்ட பழகிட்டாங்கன்னா ஐயோ இவ்வளோ அளவுக்கு ரொம்ப அழகாக பழகுறாங்க, ஒரு குழந்தைத்தனம் அப்படின்ற விஷயம் உங்கள்கிட்ட தூரத்துலேருந்து பார்க்கும்போது தெரியவே தெரியாதுங்க. பழகினா தான் தெரியுன்ற ஒரு கேரக்டர் உள்ளவர் தான் நீங்கள். சரிங்க, இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டு விசேஷங்களுக்கு, அதாவது விருந்து விழா என்று கேளிக்கையெல்லாம் போயிட்டு வருவீங்க. இந்த மால் என்று சொல்லக்கூடிய ஒரு உல்லாசமாக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது இன்றைக்கி. அதேமாதிரி குடும்பத்துடன் போய் பயணங்கள் செய்வது, ஈவன் வந்து ஒரு டூர் அடிக்கிறது, அதெல்லாமே இன்றைக்கி நிகழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. அதே மாதிரி பண வரவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவலைப்படாதீங்க, அது தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. சில டைமில் வந்து இந்த லாக்கார மாதிரி தோணும், இருப்பினும் உங்களுக்கு தாங்க அது சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் குரு பகவான், அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்குறச்ச பஞ்சமஸ்தானத்தில் தொடர்ந்து இருக்காருங்க. இதன் காரணமாக இந்த சமயோசித்த புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஏன்னா எந்த நேரத்தில் என்ன பண்ணுன்றது ஒரு திடீர்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால் அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு முடிக்கக்கூடிய ஒரு நபர் என்றால் அது உங்களுக்கு பொருந்தும். பொதுவாகவே நீங்கள் கொஞ்சம் அந்த வழிகாட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் என்றால் அது உங்களுக்கு சூப்பருங்க. எல்லாரையும் ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு நீங்கள் மட்டும் கீழே தான் நிற்பீங்க, அந்த ஏணி மாதிரி. ஸோ கொஞ்சம் உங்களை பற்றின விஷயங்களையும் நீங்கள் யோசிங்க. ரொம்ப தன்னலமற்றுலாம் இருக்கக்கூடிய ஒரு நபர் என்றாலே அது உங்களுக்கு பொருந்தும். அதுவும் இன்றைக்கி குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களால் பல பேர் வந்து பயனடைய போகிறாங்க. அதே மாதிரி நீங்களும் பயனடைகிற மாதிரி இன்றைக்கி பார்த்துக்குங்க. காரணம், உங்களுக்கு கோச்சாரத்தில் அருமையாகவே இருக்காங்க கிரக நிலையெல்லாம். ஸோ இதன் காரணமாக பண வரவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தை ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே மகர ராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு அடி தள்ளி நில்லுங்கனாலே 2 அடி தள்ளி நிற்கக்கூடிய ஒரு நபர், கொஞ்சம் பயந்த சுபாவம்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்மளால மற்றவங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடாதுன்றதில் யோசித்து யோசித்து செயல்படக்கூடிய நபர் என்றால் அது அவங்களுக்கு பொருந்துங்க. சரிங்க, இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச இந்த சந்திரன் இருக்கார் இல்லையா, அவரோட நிலை இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். அதாவது ரொம்ப நாளாகவே வேலை இல்லை அப்படின்னு ரொம்ப விரக்தியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். அதுவும் இன்றைக்கி இன்டர்வியூ ஏதாவது அட்டன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வேலையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிரந்தர பணியாகவும் அது அமையுங்க. ஏன்னா அவங்களுக்கு சனி வர 2ல் இருக்கிறனால நிச்சயமாக சனி பகவான் இந்த 5 வருஷம் கஷ்டத்தை கொடுத்தாலுமே உங்களுக்கு பல வித நன்மைகளையும் கொடுத்துட்டு தான் போவார். ஸோ உங்களுக்கு பாதச்சனியாக இருக்கிறனால சனி உங்களுக்கு நல்லதே தாங்க செய்வார். இன்று சந்திரனுடைய நிலையும் ரொம்ப, அதாவது பாதத்தில் தாங்க இருக்குது. அதாவது 2வது ஸ்தானத்தில் இருக்கிறனால பண வரவுக்கு பஞ்சமில்லைன்னு சொல்லலாம். ஒன்றும் கேட்டால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கூட இன்று இந்த சுப காரிய பேச்சுவார்த்தைகள்லாம் நல்லதாகவே முடியுங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது, உங்கள் ராசிக்கு பொதுவாகவே இந்த கொரோனாலே உங்களுக்கு தெரியும், உள்ளே என்ன இருக்குன்னே தெரியாதுன்ற மாதிரி உங்கள் மனசில் என்ன இருக்குன்றது யாருமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ஷியலான பர்சன் சொல்லலாம். அதுக்காக கெட்டவரெலாம் கிடையாது. எதுவுமே சொல்லுவாங்கள்ல, கழுத்தாலும் எந்த ஒரு விஷயத்த நம்ம உங்கள்கிட்ட போனது உங்களோட தான் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டராக இருப்பீங்க. சரி, இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச சனி ரொம்ப அருமையாகவே இருக்காருங்க. அதாவது ஆட்சியுடன் இருக்கிறனால உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியாகவும் இருக்குது, ப்ளஸ் வந்து சந்திரனும் உங்கள் ராசியிலேயே இருக்குது. ஸோ இதனால் கொஞ்சம் உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அந்த சைனஸு, வீசிங், ஆஸ்மா இது மாதிரி விஷயங்கள்லாம் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக 50 வயதிற்கு கடந்தவர்களாக மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இன்று உடல்நலம் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனையாகும். மற்றபடி பணம் வரவோ இல்லை தொழில் ரீதியான சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே அமையுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவர் வந்து எந்த இடத்துல வீற்றிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து வீற்றிருக்கிறாருங்க. அதன் காரணமாகவும் மற்றும் உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் விரயஸ்தானத்துக்கு போகிறார். சரி, இந்த விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கறச்ச என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச கொஞ்சம் உங்களுடைய பிள்ளைகளுடைய கேரக்டர்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்பு கொடுத்தா நிச்சயமாக அவங்க வெளியே போகக்கூடிய சூழலே வராது. ஸோ அவங்க என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு கொஞ்சம் பார்க்குறதும், அதாவது அவங்களுடைய கேரக்டர் கொஞ்சம் கவனிப்பதும் மிக நல்லதுங்க. கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க, பல விஷயங்கள் உங்களுக்கு புலனாகும். மற்றும் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து ஆட்சியோடு இருக்கிறதுனால நிச்சயமாக வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதை விற்க முடியாத இடங்கள் கூட இன்று அதுக்குண்டான முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பலன் தரக்கூடிய அளவுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.